சுதந்திரத்திற்கு பிந்தைய அரசியல் நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் இன்று வரை. அன்றைய காலத்தில் அரசியலுக்கு வந்தவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை நேரு காலம், அடித்தள அமைப்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரை இந்திரா காந்தி ஆட்சி, அவசர நிலை, வங்காளதேசம். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை கூட்டணி அரசியல், ராஜீவ் காந்தி, பாபர் மசூதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி நான்கு வரை பொருளாதார சுதந்திரம், என்டிஏ ஆட்சி. ரெண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை யூபிஏ வளர்ச்சி, ஊழல் சிக்கல்கள். இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இன்று வரை பாஜக பெரும்பான்மை. மத்திய அரசின் வலிமை, அரசியல்வாதிகளால் மக்களுக்கு ஜனநாயகம், வாக்குரிமை, தேர்தல் மூலம் மக்கள் ஆட்சி, உள்ளாட்சி அமைப்புகள், குடும்ப அரசியல், வாக்கு வங்கி கணக்குகள், சமூக நீதி, ஜாதி, பாலின ஒதுக்கீடு மூலம் கல்வி, வேலைவாய்ப்பு, ஜாதி அடிப்படையிலான அரசியல், பிரிவினை தூண்டும் செயல்கள், பொருளாதாரம், பஞ்ச வருஷ திட்டம், தொழில் வளர்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பொருளாதார சுதந்திரம், ஏழை பணக்கார இடைவெளி அதிகரிப்பு, வேலை இல்லாமை பிரச்சினை, கல்வி, அரசு பள்ளிகள், ஐஐடி, ஐஐஎம், கல்வி உரிமை சட்டம், கல்வித்தரம் இடைவெளி, பிரைவேட் விசஸ் அரசு பள்ளிகள், சுகாதாரம், அரசு மருத்துவமனைகள், சுகாதார திட்டங்கள் போதிய வசதி இல்லாமை, ஊரக சுகாதார மேம்பாடு குறைவு, மூல அடித்தளம், சாலை, ரயில், மின்சாரம், டிஜிட்டல் இந்தியா, சில பகுதிகளில் இன்னும் அடிப்படை வசதிகள் குறைவு, நலத்திட்டங்கள், இலவச உணவு, சலுகைகளால் ஊழல், திட்டம் செயல்படுத்துதலில் முறைகேடு. அரசியல்வாதிகள் மக்களுக்கு பல முன்னேற்றங்களை கொண்டு வந்தாலும் ஊழல், குடும்ப அரசியல், சமத்துவமின்மை காரணமாக அவற்றின் பயன் முழுமையாக மக்களிடம் சென்றடையவில்லை. அரசியல் வாக்கு வங்கி கணக்குகள்தான் முதலாவதாக வந்து நிற்கின்றன. காமராஜர் காலத்தில் கல்வி, கிராம வளர்ச்சி, அண்ணா காலத்தில் தமிழ்மொழி, சமூக நீதி, கருணாநிதி காலத்தில் சமூக நலம், அடித்தளம் வளர்ச்சி, இந்தி எதிர்ப்பு, தமிழ் வளர்ச்சி, ஊழல், குடும்ப நலத்திற்கு முக்கியத்துவம். எம். ஜி. ஆர். காலத்தில் ஏழை மக்கள் நலம், ஜெயலலிதா காலத்தில் பெண்கள் பங்கு அதிகரிப்பு, மக்களிடையே ஆட்சிக்கு நேரடி தொடர்பு, அம்மா உணவகம், மருந்து வழங்கல், பெண்கள் நலத்திட்டங்கள், சில ஊழல் வழக்குகள் எதிரொலி, கட்சி மற்றும் ஆட்சியில் சிக்கல். தமிழ்நாட்டில் சினிமா பிரபலங்கள் அரசியலில் ஈடுபடுவதால் மக்கள் மீது ஏற்படும் தாக்கங்கள். எம். ஜி. ஆர்., ஜெயலலிதா போன்றவர்கள் திரையுலக புகழை பயன்படுத்தி திட்டங்களை விரைவாக மக்களுக்கு தெரியப்படுத்தினர். நடிகரிலிருந்து முதல்வர்கள் ஆகிய நிலை மாற்றம் மூலம் சமூகத்திற்குள் புதிய எதிர்பார்ப்புகள் உருவாகின்றன. சினிமா புகழ் மட்டுமே காரணமாக சிலர் தகுதி இல்லாமல் தேர்தலில் வெற்றி பெறுவார்கள். பிரபல அரசியல்வாதிகள் குடும்ப உறவுகளுக்கே முக்கியத்துவம் கொடுப்பதால் கட்சிகளில் நீதி சீரானவாறு செயல்படாமல் போகும். விஜய் அரசியலில் நுழைவு, மக்கள் மனதில் தாக்கம். விஜய் தமிழ் திரைப்பட நடிகராக பிரபலமாக இருந்து அவர் அரசியலில் நுழைந்ததால் மிக விரைவில் மக்கள் கவனம் பெற்று ரசிகர்கள், தொண்டர்கள் ஆதரவுடன் கூட்டணி இல்லாமல் ஆட்சிக்கு வருவார் என்று எதிர்பார்க்கிறார்கள். மக்கள் நலத்திட்டங்களில் நேரடி ஆதரவு, ரசிகர்கள் மனதில் சமூக முன்னேற்றத்திற்கு ஆதரவு, கட்சி அமைப்பில் சிக்கல், அரசியல் முரண்பாடுகள் இல்லாமல் இருப்பார் என்று மக்கள் நினைக்கிறார்கள். விஜய் ஒரு பிரபல நடிகர். சினிமா காட்சிகளில் நடிப்பதைப் போலவே மக்களுக்கு நெருக்கமான, விரைவான உதவி வழங்குவார். பொது கல்வி, மருத்துவ உணவு திட்டங்கள் போன்றவற்றில் அடிப்படை மாற்றங்கள் செய்வார் என்று எதிர்பார்ப்பு. பெண்கள் நலன், சிறுவர் கல்வி, ஏழை மக்களுக்கு உதவி போன்ற சமூக நலத்திட்டங்களை விரைவாக செயல்படுத்துவார் என மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். சினிமா புகழ், அரசியல் சக்தி மூலம் சமூகத்தில் நல்ல செய்திகளை விரைவாக செயல்படுத்துவார். நம்பிக்கை, உற்சாகம், புதிய தலைமுறையின் பார்வை மூலம் உருவாகும். விஜய்க்கு அரசியல் அனுபவம் மிக குறைவு. மக்கள் எதிர்பார்ப்புகள் மிக அதிகமாக இருப்பதால் உண்மையில் செயல்பாடு அதற்கேற்றவாறு இருக்க வேண்டும். இதை அவரும் தொண்டர்களும் உணர வேண்டும். நடிகர்கள் அரசியலுக்கு வரலாம், நாடாளலாம். ஆனால் இந்த நாட்டின் இளைஞர்களை அரசியல் விழிப்புணர்வு கொண்டவர்களாக ஆக்கிவிட்டு அப்புறம் வாக்குச்சீட்டை நீட்டுங்கள். இளம் வயதினரின் உயிருக்கு விலை என்ன?
நெரிசலில் உயிரிழந்த அப்பாவி உயிர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபமும் இரங்கலும் நிவாரணமும் மட்டுமே உங்களால் கொடுக்க முடியும். அவர்கள் குடும்பத்தின் இழப்பை எப்படி ஈடு செய்யப் போகிறீர்கள்? மக்களே, கவர்ச்சியை நம்பி ஏமாறாதீர்கள். ஜனநாயக கடமையை மட்டும் செய்ய வாக்களிக்க வந்து நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். சினிமாவும் அரசியலும் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்வாக எண்ணி உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க உழையுங்கள். போலீசை சொல்லி குற்றமில்லை. விஜயை சொல்லியும் குற்றமில்லை. மக்கள் செய்த குற்றம்தான். பொழுதுபோக்கிற்காக சினிமா பார்க்க சென்றவர்கள் அங்கு நடப்பதை நிஜமாக எண்ணி மயக்கத்தில் சொந்த வாழ்க்கையை சினிமா நிகழ்வோடு இணைத்து பார்ப்பதால் வந்த விளைவு. மயங்க வைத்த சினிமா பிரபலங்களுக்கு மக்களை வழிநடத்த, அவர்களின் துயர் துடைக்க வருபவர்களாக தெரியவில்லை. நல்ல வழிகாட்டும் மனமும் இல்லை. மக்கள் துயர் துடைக்க வழியும் இல்லை. காரணம் சுயநலம். அரசியலுக்கு வந்து ஆதாயம் தேடும் மனம் மட்டுமே இருக்கிறது. இதுபோல் துயர செய்தி வராமல் அரசியல்வாதிகள் அனைவரும் கவனத்துடன் பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். தேர்தல் நெருங்கி வருவதால் வருங்காலங்களில் இதைப்போல் நடவாமல் இருக்க அனைத்து அரசியல்வாதிகளும் சினிமா பிரபலங்களும் இழப்பை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள்.